அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல காளமேக புலவர் பற்றிய தகவலை வீடியோவா நம்ம பார்க்க இருக்கின்றோம். பிறந்த ஊர் திருக்குடந்தை, மரபு பிராமணர் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. சோழிய பிராமணர் அப்படின்னும் சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா காளமேக புலவரை வகைப்படுத்துறாங்க. இவருடைய இயற்பெயர் ரொம்ப முக்கியமானது. வரதன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். காளமேக புலவர், மறந்துடக்கூடாது. காலம் கிபி 15ஆம் நூற்றாண்டு. ஆதரித்த மன்னன் யாருன்னா திருமலை ராயன். இவர் வந்து ஒரு சாளுவ மன்னன், அதாவது வந்து தெலுங்கு பகுதியில இருக்கக்கூடிய அந்த சாளுவ மன்னன் தான் அந்த திருமலை ராயன். அதனால அவருடைய ஆதரவுல தான் இந்த காளமேக புலவர் வந்து இருந்திருக்காரு. காளமேக புலவருக்கான சிறப்பு பெயர்கள் அப்படின்னு போகும்போது வசைக்கவி இல்லைன்னா ஆசுகவி, இந்த ரெண்டு சொல்லுமே அவருக்குரியது. காளமேக புலவர் மறைந்த இடம், அதாவது இறந்த இடம் எது அப்படின்னா திருவானைக்கா அப்படின்ற ஊர்ல தான் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, இறந்திருக்காரு. இவருக்கான பெயர் காரணம் அப்படின்னு பாக்குறப்போ பாண்டிய நாட்டுல திருமோகூர் அப்படின்ற இடத்துல ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு காளமேக பெருமாள் அப்படின்ற ஒரு பெயர் வந்திருக்கு, ஒரு பெயரை வந்து வச்சிருக்காங்க. அந்த கோயில்ல வந்து பரிசாகரராய் இருந்ததுனால, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அங்க பிரசாதம் செய்யற வேலையை செஞ்சதுனால இவருக்கு இந்த பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு சிலர் வந்து கருதுறாங்க. அதே மாதிரி மோகூர் பெருமானை வந்து இவர் பாடி இருக்கிறதுனால அந்த பெருமானுடைய பெயரும் காளமேகம் அப்படின்ற பெயர் இருக்கிறதுனால காளமேகம் அப்படின்ற பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னும் சிலர் சொல்றாங்க. இந்த ரெண்டு கருத்தையும் பார்க்கும்போது காளமேகம் அப்படின்றது இவருடைய அடிப்படையான பெயரா அந்த மாறக்கூடிய தன்மை நம்மளால உணர முடியுது. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா தேவியினுடைய அருளால ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 வகையான கவிதைகளையும் கார் மேகத்தை போல பொழிதலை தொடங்கினதுனால இந்த பெயர் வந்து அவருக்கு வந்து ஒரு சிறப்பு பெயரா மாறிடுச்சு. யாருக்குன்னா வரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய காளமேக புலவருக்கு இந்த 4 கவிகளும் ஆசு கவி, மதுர கவி, சித்திரகவி, வித்தார கவி, இந்த 4 கவிதைகளையும் மேகத்திலிருந்து வரக்கூடிய அந்த மலை போல பொழியக்கூடிய அந்த ஆற்றல் இவருக்கு கிடைச்சதுனால இருந்ததுனால இவருக்கு வந்து காளமேக புலவர் அப்படின்ற ஒரு பெயர் வந்து சிறப்பு பெயரா வந்துருச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வரத அப்படின்ற அந்த சொல் வந்து வருது. வாச வயல் நந்தி வரதா திசை ஐந்தும் வீசு கவி காளமேகமே, பூசோரா விண் தின்ற வெவ்வழலில் வேகுதே பாவியேன் மண் தின்ற பானம் என்ற வாய். இந்த பாட்டுல முதல் அடியில வரதா அப்படின்ற சொல்லை கேட்டு அதுவே அவருடைய இயற்பெயரா மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி திரு மு ராகவையங்கார் வந்து பதிவு செய்யறாரு. காளமேகம் அப்படின்னா மழை பொழிவது போல கவிமழை பொழியக்கூடிய ஆற்றல் இவருக்கு இருந்ததுனால காளமேகம் அப்படின்ற பெயர் வந்து ஒரு சிறப்பு பெயரா வந்திருக்கு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ ஸ்ரீரங்க கோயில்ல மடப்பள்ளியில அந்த பரிசாரகரா வந்து கோயில் மடப்பள்ளியில என்ன பண்றாரு, பிரசாதம் தயாரிப்பவரா பணியாற்றியிருக்காரு. அதனாலதான் அவருக்கு வந்து என்னது அந்த ஸ்ரீரங்கம் கோயில்ல அந்த வேலை பார்த்திருக்காரு. திருவானைக்கா கோயில்ல தாசியா இருந்தவங்க யாருன்னா மோகனாங்கி. அவங்க மேல வந்து அவங்களுடைய நடனத்தை கண்டு இவர் வந்து காதல் வயப்படுறாரு. அவங்களோட வாழ்க்கை நடத்தி சைவரா பின்னாடி மாறுறாரு. அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அகிலாண்ட நாயகி வந்து இவருடைய வாயில தம்பளம் வந்து உண்மையில பின்னாடி வந்து வரகவி பாடக்கூடிய வளமை வந்து பெற்றவரா பதிவு செய்யறாங்க. எத்தகு கவியையும் தங்கு தடையின்றி நினைத்த மாத்திரத்துல பாடுனதுனால இவருக்கு வந்து ஆசுகவி அப்படின்ற பெயரையும், தகாத செயலையும் தம்மை இகழ்வாரையும் இழித்து பாடுறதுனால இவருக்கு வந்து வசைக்கவி அப்படின்ற பெயரும் வந்திருக்கு. அதனால அந்த தொடர் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆசுகவியால் அகில உலகெங்கும் வீசு புகழ் காளமேகம் அப்படின்ற ஒரு தொடரும், வசைப்பாட காளமேகம் அப்படின்ற இந்த இரண்டு தொடர்களும் அவருடைய அந்த சிறப்பை வந்து சொல்லக்கூடிய தொடர்களா நம்மளால பார்க்க முடியும். சிலேடை பாடுவதிலும் நகைச்சுவை அமைய பாடுவதிலும் வல்லவர் தான் அந்த காளமேக புலவர். அஞ்சா நெஞ்சமும் ஆணவமும் கொண்டவர் காளமேக புலவர். கலை மகளை துதித்து அரசரோடு சரியாசனம் பெற்றவர். வசைப்பாடியே மண்மாறி பெய்வித்தவர். அதாவது மண்மாறி அப்படின்னா மாறினா மலைன்னு அர்த்தம். அப்ப பாடி என்ன பண்ணிருக்காரு, மலையை பெய்ய வச்சிருக்காரு. யமகண்டம் பாடியவர். இழிப்பது போல் புகழும் நிந்தாஸ்துதி பாடுவதிலும் வல்லவர். வர்க்க எழுத்துக்களை மட்டுமே கொண்டு பல பாடல்களை புனைந்திருக்காரு. அதாவது வர்க்க எழுத்து அப்படின்னா அந்த உயிர் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் வர்க்க எழுத்து. படைப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ திருவானைக்கா உலா, திருவானைக்கா சரஸ்வதி மாலை, சமுத்திர விலாசம், சித்திரமடல், பரபிரம்ம விளக்கம். தனிப்பாடல்கள்ல வந்து ஒரு 187 பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. இவருடைய பாடல் ரொம்ப முக்கியமா நிறைய பாடல்களை சொல்லிட்டே போலாம். இவருடைய வரலாறுமே ஒரு நீண்ட வரலாறு தான். ரொம்ப ஒரு முக்கியமான பங்களிப்பை செஞ்சிருக்காரு. இவருடைய அந்த பாடல்கள் எல்லாமே முழுக்க முழுக்க அந்த தனிப்பாடல்கள் எல்லாமே அந்த நகைச்சுவை உணர்வை இவருடைய பாடல்கள் நம்ம பார்க்க முடியும். அதுல பாருங்க, வால் எங்கே, நீண்ட வயிறு எங்கே, முன்னிரண்டு கால் எங்கே, உட்குழிந்த கண் எங்கே. இது ரொம்ப ஒரு நகைச்சுவையானது. இந்த பாடல் நம்ம பலராலும் அறியப்பட்ட பாடல் தான். இந்த தகவலோட காளமேக புலவர் பற்றிய பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த புலவரோடு சந்திப்போம். நன்றி.